தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகாநதி தொடரில் யமுனாவுக்கும் நவீனுக்கும் காவேரி கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்க. நவீன் வர மறுத்துடுறாரு. இதனால் யமுனா மடம் உடையிறாங்க. அவங்களுக்கு விஜய் ஆறுதல் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறத அவங்கக்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணுறாரு. பிறகு நார்மலான நிலைமைக்கு யமுனா வராங்க. நவீனை பார்த்து விஜய் பேசுகிறாரு. நீங்கள் தான் ஹோப் கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்த நம்பிக்கையின் பேரில் தான் அவங்க மேலே அதிகமாக காதல் வளர்த்துக்கிட்டாங்க யமுனா, அதனால தான் சூசைட் அட்டன் அட்டன் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் பொறுப்பு, அதனால் நீங்கள் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கன்னு விஜய் கட்டாயப்படுத்துகிறாரு. அதற்கு நவீன், நான் அவங்கள லவ் லவ் பண்ணவே இல்லை, காதலிக்கவே இல்லை, அவங்களுக்கு படி படிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான். மேலும் காவேரி குடும்பன்றதுனால தான் அவங்களுக்கு உதவி பண்ணேன், மற்றபடி ஒன்றும் கிடையாதுன்றாரு. பிறகு நீங்கள் சொன்னதை வச்சு தான் நானே மீண்டும் காவேரி லைஃப் வாழ்க்கைக்குள்ளே வந்ததாக சொல்கிறாரு. பிறகு அவர் கான்ட்ராக்ட் மேரேஜ் எல்லாம் கிடையாது, நாங்கள் நாங்கள் சேர்ந்து வாழ போகிறோன்ட்டு நவீன்கிட்ட சொல்கிறாரு. அது சந்தோஷம்தான். ஆனால் வந்து கல்யாணம் பண்ணுறதெல்லாம் கட்டாயப்படுத்தாதீங்கன்றாரு. மீண்டும் விஜய் வற்புறுத்துறாரு, கல்யாணம் பண்ணிக்க சொல்லி முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறாரு. கண்டிப்பாக வரணும், இல்லைனா கேஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது, எப்படி மூவ் பண்ண எனக்கு தெரியுன்ற மாரி நவீனை மிரட்டுறாரு. கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அதே போல் கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு வர்றாரு. பசுபதி ராகினிக்கு ஃபோன் பண்ணுறாரு முத நாள். இதேமாதிரி யமுனாவுக்கும் நவீனுக்கும் கல்யாணம் செய்கிறதுக்கு விஜய் ஏற்பாடு பண்ணுறதா சொல்கிறாரு. விஜய் கட்டாயத்தின் பேரில் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு செஞ்சதாக சொல்கிறாரு. அதுக்கு ராகினி கோவப்படுறா. போய் எப்படி அவங்கள போய் இவன் கல்யாணம் பண்ணுறான், உங்கள் தங்கச்சி பையன் தானே, அவன் தங்கச்சி பையன் எப்படி அவன் மிரட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பசுபதி சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு வர்றாரு விஜய் யமுனாவை. கஸ்தூரி வந்து அது நடக்காதுன்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இருந்தாலும் திரும்ப அவர் நவீனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவர் ஃபோன் பண்ணும்போது பசுபதி நவீனோட அப்பா அம்மாவோட வீட்டுக்கு வர்றாரு. நாளைய தொடரில் விஜய் சொன்னது போல் யமுனாவுக்கும் நவீனுக்கும் திருமணம் நடக்குமா? வீட்டுக்கு பசு நவீனோட அப்பா அம்மாவோட வரும் பசுபதி திருமணம் நடக்காத மாதிரி பார்த்துக்குவாரா? என்ன நடக்க நடக்கப் போகுது என்பதை நாளை தொடரில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.